தேமுதிகவில் இணைய விரும்பிய ANNAMALAI தடுத்த விஜயகாந்த், புது தகவலை வெளியிட்ட திருச்சி சூர்யா. தேமுதிகவில் இணைய விருப்பம் தெரிவித்து விஜயகாந்தை அண்ணாமலை சந்தித்து பேசியதாகவும், அதற்கு விஜயகாந்த் இரண்டு மணி நேரம் அட்வைஸ் செய்து திருப்பி அனுப்பி வைத்ததாக திருச்சி சூர்யா கூறியுள்ளார். தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு போட்டியாக பாஜகவை வளர்க்க டெல்லி மேலிடம் பல முயற்சிகளை மேற்கொண்டது. குறிப்பாக தமிழிசை, எல் முருகன் என பல தலைவர்களை நியமித்து திமுக அதிமுகவுக்கு டஃப் கொடுத்தது. இதையடுத்துதான் ஐ பி எஸ் அதிகாரியாக இருந்த அண்ணாமலையை நியமித்தது. அண்ணாமலையும் தீவிரமாக கட்சி வேலைகளை செய்ய தொடங்கினார். தமிழகம் முழுவதும் பாத யாத்திரை மேற்கொண்டார். ஆளுங்கட்சிக்கு சவால் விடும் வகையில் பல பேட்டிகள், அறிக்கைகளை வெளியிட்டார். கூட்டணி பலத்தோடு வெற்றி பெறலாம் என சிந்திக்கும் தலைவர்களுக்கு மத்தியில் தனித்து போட்டியிட்டு பாஜகவை தமிழகத்தில் வளர்க்க நினைத்தார் அண்ணாமலை. பாஜக தேசிய மேலிடமும் அண்ணாமலை மீது அதிகப்படியான நம்பிக்கையை வைத்துள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில்தான் பாஜக முன்னாள் தலைவரான தமிழிசையை எச்சரித்தது. இந்நிலையில் அண்ணாமலையின் வலதுகரமாக செயல்பட்டு வந்த திருச்சி சூர்யா பாஜகவில் இருந்து நீக்கப்பட்டார். இதையடுத்து பாஜகவுக்கு எதிராக பலவித கருத்துக்களை சமூக வலைதளத்தில் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் அண்ணாமலைக்கு அரசியல் ஆர்வம் எப்படி வந்தது, அரசியலில் இணைய அண்ணாமலை எடுத்த திட்டம் என்ன என்று யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ளார். அதில் திருச்சி சூர்யா கூறும்போது, அண்ணாமலை ஐ பி எஸ் பயிற்சியின் போதே அரசியல் ஆசை ஏற்பட்டது. அப்போது தன்னுடன் பணியாற்றியவர்களிடம் நான் சட்டத்துறை அமைச்சராக வருவேன், நீங்கள் எனக்கு சல்யூட் அடிப்பீர்கள் என தெரிவித்ததாக திருச்சி சூர்யா கூறியுள்ளார். அடுத்ததாக ஐ பி எஸ் பதவியில் இருக்கும்போது அண்ணாமலை தேமுதிக தலைவராக இருந்த விஜயகாந்தை அவரது வீட்டிற்கு சென்று சந்தித்து பேசியதாகவும், அப்போதுதான் தேமுதிகவில் இணைய விரும்புவதாக விஜயகாந்திடம் அண்ணாமலை கூறியதாகவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் அண்ணாமலைக்கு இரண்டு மணி நேரம் அட்வைஸ் செய்ததாகவும், நல்ல பதவியில் இருக்கிறீர்கள், நல்ல இடத்தை அடைந்துள்ளீர்கள், இதன் மூலம் மக்களுக்கு சேவை செய்யுங்கள், நீங்கள் ஏற்கனவே அதிகாரத்தில் உள்ளீர்கள், கஷ்டம் என வருபவர்களுக்கு உதவி செய்யுங்கள், சட்ட ஒழுங்கை சரியாக கவனியுங்கள் என கூறி வீட்டு வாசல் வரை வந்து விஜயகாந்த் அண்ணாமலையை காரில் ஏற்றி அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் பாஜகவில் மூத்த நிர்வாகி பி எல் சந்தோஷ் தொடர்பு கிடைக்க ஐ பி எஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைய அண்ணாமலை முடிவெடுத்தார். அண்ணாமலை பதவியை ராஜினாமா செய்த பின்னர் ஒரு வருடமாக கட்சியில் சேர்க்கவில்லை. ஒரு வருடமாக அண்ணாமலையை பாஜக பரிசோதனை செய்துள்ளார்கள். ஒரு வருடம் சும்மாதான் இருந்தார். இதை அடுத்துதான் பாஜக மாநில துணைத் தலைவரை தொடர்ந்து தலைவராக அண்ணாமலை தேர்வு செய்யப்பட்டதாக திருச்சி சூர்யா கூறியுள்ளார்.